PONNUS உழவரின் உலகம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நினைச்சுக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்களே அதை வேற விதமாக பண்ணோம். இதை வந்து ஜெர்மன் தேசத்தில் வந்து ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இதை பண்ணிட்டாங்களாம். நமக்கு படிப்பு இல்லாதனால எவ்வளோ தூரத்துக்கு செய்ய முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு விவசாயத்துக்கு நம்ம நல்லது பண்ணிக்கிட்டு போகிறோம். இப்போ ஒருத்தர் இன்ஜினியர் ரவின்ட்டு ஒருத்தர் கிடைச்சாரு. அவர் வந்து கப்பலில் வந்து கடல் தண்ணியை நல்ல தண்ணி ஆக்குறதுக்கு உண்டான வேலையில் இருந்து இப்போ இங்கே வந்திருக்காரு. அவர் என்னை பார்க்க வந்ததுனால நானும் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி எங்களுக்கு பிரச்சனை இருக்குடா விவசாயிகளுக்கு எல்லாமே, ஏதாவது ஒன்று பண்ண முடியுமான்னா கொஞ்சம் இவங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சாங்க. அது கிடைச்சாலும் கிடைக்கலைன்னாலும் கூட நீங்கள் கோழி கூண்டுகளை போட்டுக்கிட்டாலே போதும். நாங்கள் ஒரு 2-3 இதை வாங்கியிருக்கிறோம். அதாவது வந்து எரிமலை வருது பார்த்தீங்களா, அந்த எரிமலையிலிருந்து வர்ற கல்லை அவங்க ரவுண்டு பண்ணி அமெரிக்காவிலேருந்து வாங்கி கொண்டாந்து போட்டு பார்த்தோம். அது இல்லாமலே கோழி கூண்டில் போட்டாலும் கூட உங்களுக்கு நல்லாவே வந்துடுது. அதை மூணையும் போட்டு காமிப்பாங்க, எப்படி போடுறது எப்படி செய்யணுங்கிறது உங்கள் விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக அதை நான் போட சொல்லியிருக்கேன். அது போட்டு காமிப்பாங்க. அது மாதிரி வேற எனக்கு நான் முதல்ல முதல்ல அவர்கிட்ட வாங்குறப்ப இதுக்குள்ள என்ன போட்டிருப்பான் என்ன ஏதுங்கிற ஒரு டவுட்டு இருந்தது. அந்த டவுட்டு உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நேரடியாக இதை செய்ய சொல்லியிருக்கோம். அவரை ஹிம்சை பண்றதுக்கும் அவருடைய மதிப்பை நம்ம கம்மி பண்றதுக்கும் நம்மளுடைய வித்தியாசம் கிடையாது. விவசாயிகள் நல்லா இருக்கணும். போய் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க செஞ்சுக்கலாம். ஒண்ணுமே இல்லைன்னா நம்ம சின்ன பிள்ளைகளை விளையாடுற கோழி கூண்டுகளை போட்டாலே சரியா வந்துடுது. நாங்கள் அதை போட்டும் பார்த்துருக்கோம், 2-3 இடத்துல போட்டோம், புதுசாக செஞ்சதையும் போட்டிருக்கோம், நல்லா தான் இருக்குது. இது மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னு சொன்னோம்னா தண்ணியில் இருக்கிற உப்பு தன்மையை தண்ணி வேற உப்பா வேற பிரிச்சிருது. அது அவ்வளோதான், அது வேற ஒன்றும் வேலை செய்யலை.
PONNUS உழவரின் உலகம்.